அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அகமதாபாத் விமான விபத்தில் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி பலியானார். விஜய் ரூபானி குடும்பத்தினருடன் பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்திருக்கிறார். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
நேற்று நடந்த அகமதாபாத் விமான விபத்திலே அந்த விமானத்தில் பயணம் செய்திருந்த ஒருவரை தவிர்த்து மற்ற அனைவருமே உயிரிழந்திருந்தார்கள். இறந்தோர் பட்டியலில் விஜய் ரூபானி, குஜராத் மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சருடைய பெயரும் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில்தான் விஜய் ரூபானியின் குடும்பத்தினரை சந்தித்து தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி ஆறுதல் தெரிவித்திருக்கின்றார். தன்னுடைய சந்திப்பிற்கு பிறகாக பிரதமர் எழுதியிருக்கக்கூடிய இந்த பதிவிலே விஜய் ரூபானியின் குடும்பத்தினரை சந்தித்து தனது இரங்கலை தெரிவித்துக் கொண்டதாகவும், விஜய் ரூபானி இனி இல்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்ற உருக்கமாக பிரதமர் நரேந்திர மோடி பதிவிட்டிருக்கின்றார். பல ஆண்டுகளாக நான் அவரோடு தொடர்பில் இருந்தவன். பல சவாலான காலங்களில் நாங்கள் தோளோடு தோள் நின்று பணியாற்றி உள்ளோம் என்று விஜய் ரூபானி உடனான தன்னுடைய கடந்த கால, அதாவது ஜனசங்கம் காலம் முதல் விஜய் ரூபானியோடு பிரதமர் நரேந்திர மோடி இணைந்து கட்சி பணிகளிலே ஆர் எஸ் எஸ் அமைப்பு உள்ளிட்டவற்றில் பணி செய்திருந்த நிலையில் அவற்றை நினைவு கூர்ந்திருக்கின்றார் பிரதமர் நரேந்திர மோடி. மேலும் விஜய் ரூபானி எளிமையானவர், மென்மையான இயல்புடைய மனிதர் அவர் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய பிரதமர் மிகவும் கடினமான ஒரு உழைப்பாளியாகவும் கட்சியின் சித்தாந்தத்தில் உறுதியாகவும் இருந்தார் என்று புகழாரம் சூட்டியிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி பொது வாழ்வில் ஒரு அடிமட்ட ஊழியராக தனது வாழ்க்கையை தொடங்கிய விஜய் ரூபானி குஜராத்தின் முதலமைச்சராக வந்தார். அதே நேரத்தில் அமைப்பிலும் பல்வேறு பொறுப்புகளை எல்லாம் நிறைவேற்றியிருந்தார் என்றும் அவருடைய நினைவுகளை பகிர்ந்து தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கின்றார். மேலும் விஜய் ரூபானியினரின் குடும்பத்தினரை சந்தித்து தனது ஆறுதலை தெரிவித்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி விஜய் ரூபானியோடு கடந்த காலங்களில் ஒன்றாக இணைந்து பணி செய்திருந்ததையெல்லாம் நினைவு கூறத்தக்க வகையிலே இந்த பதிவினை எழுதியிருக்கின்றார். ஆர் எஸ் எஸ் அமைப்பில் இயங்கிய காலகட்டங்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்மாதிரியாக இருந்த ஜனசங்கத்தில் ஒன்றாக இருவரும் இணைந்து பணி செய்திருந்தது உள்ளிட்டவற்றையெல்லாம் நினைவு கூர்ந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய மாநிலத்தில் தனக்கு பிறகாக ஒரு முதலமைச்சராக ஒரு சிறு தான் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரையிலான அந்த காலகட்ட பகுதியில் முதலமைச்சராக இருந்த விஜய் ரூபானியின் மறைவுக்கு வருத்தம் தெரிவித்து இரங்கல் கூறக்கூடிய விதமாக விஜய் ரூபானியின் குடும்பத்தினரை சந்தித்து தற்பொழுது ஆறுதல் கூறி வருகின்றார்.